வணக்கம். ஆர்ப்பாக்கத்துக்கு வந்து இது மூணாவது லோடு. நான் நேற்று வந்தேன், இன்றைக்கி ஒரு லோடு நான் அனுப்பிச்சிக்கிறேங்க. நாங்கள் இது போல் ஆர்ப்பாக்கத்துக்கு வந்து அரும்பாடு படுறோம். ஆனால் எங்களுடைய பொழப்பு இந்த கவர்மெண்ட்டுக்கும் தெரியல, இந்த மில்லுக்காரனுக்கும் தெரியல. மில்லுக்காரன் 4000 5000ன்றான். இங்கேருந்து போகும்போது அரை டன்னு ஒரு டன்னு அடிக்கிறான். நாங்கள் இது போலலாம் கஷ்டப்படுறோம். எங்கள் உழைக்கும் போது, விவசாயிங்க உழைக்கும் போது இதில் அவனுங்க தான் லாபம் சாப்பிட்றானுங்க. என்ன பண்ணுறது? நாங்கள் போய் அவனுக்கு கேட்க முடியுமா? இல்லை, எங்கள் உழைப்பு தான். இந்த பாரு, நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் வெட்டுறோம் பாருங்க. ஒரு ரெண்டு பேர் நாளைக்கு வெட்டுவாங்க. நாங்கள் நாளைக்கு காலையிலே லோடு ஏற்றுறதுக்காக வெட்டுறோங்க. பாருங்க, சரியா அளவுங்க.